வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஹாப்பி ரம்ஜான். இன்னைக்கு வேறு லெவலில் இருக்கும் உங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணி. கண்டிப்பாக மட்டன் பிரியாணி தான் மேக்ஸிமம் நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா? நம்ம பிரதர் சிஸ்டர் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருந்தாலும் யாரும் சென்னையில் இல்லை அவ்வளோவா. எல்லாம் ஃபாரின் கின் மீன் நம்ம தமிழ்நாடு சுற்றி இருப்பாங்க. சென்னையில் இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக பிரியாணி வரும். நான் பிறந்து வளர்ந்த கொருக்குப்பேட்டை ஏரியா. அங்கே வந்து இந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சாதிக் இருக்காங்க, உமான் பாய் இருக்கார், நிறைய பேர், இர்ஃபான் பிரதர் இருக்கார். இந்த இர்ஃபான் இல்லை, இன்னொரு இர்ஃபான் ஒருத்தர் இருந்தார். போனால் அங்கே போயிட்டா ஒரு கட்டு கட்டலாம். இங்கே தான் நம்மளுக்கு யாரும் தெரியாதே. இது ரிச் ஏரியா. கீழே வந்தாலும் தூக்க மாட்டாங்க இந்த ஏரியாவில். நம்ம கீழே இறங்கினா பார்த்து சந்தோஷப்படுறவங்க இந்த ஏரியாவில் அதிகம் ஜாஸ்தி. உண்மை தானே? ஆனால் பிறந்து வளர்ந்த ஏரியாவில் அது ஒன்று. பிறந்து வளர்ந்த ஏரியாலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, உயிரை கொடுப்பாங்க. எங்கே தெரியுங்களா? குருகுப்பேட்டை, ரங்கநாதபுரம், நியதர் காசிமேடு, ரா ராயபுரம், அந்த ஏரியாவில் தான் பிறந்து வளர்ந்து படித்தது. தியாகராய காலேஜில் படிச்சது தான். இப்போ என்னை வீடு காலி பண்ணி அங்கே போயிட்டாங்கன்னா தைரியமாக நான் போயிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த ஏரியா எனக்கு. நார்த்து மெட்ராஸ், வட Chennai. I love I love the place. Okay, இன்னும் பேச வந்து இன்னும் பேசிட்டு இருக்கோம் பாருங்கள். கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஹாப்பி ரம்ஜான். ஓகே, இனி நம்ம வீட்டில் யாரும் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. நானும் என் பையனும் சாப்பிடுவோம். என்ன பண்ணுறியா இன்னைக்கு? நீ என்மி பண்ண மாட்டாங்க. சரி, ஓகே. இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் தான் வாங்கினது. அது நூறுரூவா கிட்ட ஆகிடுச்சு. ரெண்டு முள்ளங்கி மூணு முள்ளங்கியே வாங்கினோம். ஒரு காலிஃப்ளவர், ரெண்டு முருங்காய். அப்புறம் அது இல்லாமல் சர்க்கரை வள்ளி கிழங்கு தனி. என்ன விலை ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். இப்போது இன்றைக்கி மட்டன் சிக்கன் தான் விலை ஜாஸ்தி இருக்குன்னு பார்த்தா சர்க்கரை வள்ளி கிழங்கு வாங்கினேன். ச சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து அரை கிலோ, இது அரை கிலோ வந்து ஐம்பது ரூபா. ரெண்டு முருங்காய் பத்து ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா. முள்ளங்கி அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். என்ன அடிக்கடி காமினா உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் என்ன வித்தியாசம் மட்டும் தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கி தக் ஆ காப்பி காப்பி வாங்க, காப்பி சாப்பிட்டு வந்துடுறேன்.
காப்பி காப்பி கவுலியா.
காப்பி சாப்பிட்டு நான் வாங்க காமிக்கிறேன். முருங்கா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வளையாமல் நதிகள் இல்லை வலிக்காமல் வா. இந்த ரெண்டு முருங்கா நல்லா கனமாக இருக்குது பாருங்கள். இருபது ரூபா வாங்கலாம்ல. எனக்கு முருங்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு காப்பி சாப்பிட்டு வந்துடுறேன். அப்போ வாங்க காப்பி சாப்பிட்லாம். நம்மளுக்கு ஒரு காஃபி சாப்பிட்டா தான் பெரிய ரிலாக்ஸாக கிடைக்கும். சூடாக இருக்கும், சாப்பிட்லாம். எங்கள் ஒய்ஃப் காஃபி ரொம்ப சூப்பராக போடுவாங்க. நான் போட்டால் கொஞ்சம் சர்க்கரை ஞாபகம் ஜாஸ்தி போட்டு விட்ருவேன். இவங்க சர்க்கரையே போட மாட்டாங்க. அதான் சொன்னேன் சூப்பராக இருக்கும். ஓகேவா? நல்லா கசப்பாக இருக்கும். ஓகே. அம்மா முருகா இப்போ தான் உடம்பு கொஞ்சம் தெளிவு வந்திருக்கு. I feel, நான் உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணுறேன். இந்த வாக்கிங் போகிறது, ஜாக்கிங். இன்னைக்கு கூட வந்து ஒரு பதினஞ்சு ரவுண்ட் நடந்தேன். ஒரே ஒரு ரவுண்டு, அஞ்சு ரவுண்டு வந்து ஓடுவேன். இன்னைக்கு ஒரு ரவுண்டு மட்டும்தான் ஸ்லோவாக ஓடணும். அப்போ ஓடினா மட்டும்தான் உடம்புல வந்து ஸ்வெட்டிங் பயங்கரமாக ஆகுது. ஓகே, முயற்சி ஒரு அடி எடுத்து வச்சிட்டேன். நேற்று கூட சொல்லியிருந்தேன், மொதல் அடி தான் ராஜா கஷ்டமாக இருக்கும், அடுத்த அடியெல்லாம் பழகிடணும். அதெல்லாம் கிடையாது, எல்லா அடியும் கஷ்டமாக தான் இருக்குது. போக போக பார்க்கலாம். காப்பி சாப்பிட்டு கீழே கொட்டிட்ட காப்பியை கத்துறாங்க. அம்மா எடுக்கிறப்ப கை மிஸ் மிஸ் ஆயிடுச்சு. Right, okay. வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை. இங்கே பாருங்க, வா வெளியே வா வா. ஒரு கையில் தானே கேமரா இருக்கு. ம் காலிஃப்ளவர், இந்த காலிஃப்ளவர் முப்பது ரூபா, இது ஒரு ஐம்பது ரூபா, இது ஒரு இருபது ரூபா. முருங்காய், முள்ளங்கி நானூறு கிராம் இருந்துச்சு, ரெண்டும் சேர்த்து நானூறு கிராம் இருபத்தி நாலு ரூபா நூறு புள்ளி போட்டாங்க. இது ஆச்சுங்களா. கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீ. இது லவ் பேர்டு கொஞ்சம் போடணும். கீழே வெளியே வச்சு மறந்து மறந்து போயிடும். இன்னைக்கு வாங்கின காய்கறி அவ்வளோதான். வீட்டில் ஏற்கனவே எதனா காய்கறி இருக்கா?
ம் இல்லை இல்லைங்க.
ஆ இல்லையா? அப்போனா நீ என்ன பண்ண போறியோ பண்ணிக்கோ. நம்மளுக்கு என்ன பிரியாணி யாருன்னா தராங்கன்னு பார்க்குறேன். நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இங்கே இருக்கிறவங்க யாருன்னா தந்தால் நல்லாயிருக்கும். என்ன இருந்தாலும் அவங்க செய்கிற பிரியாணி தான் வேறு லெவலில் இருக்கும். உப்பு போட்ட மறுபடியும் போட்டுறாத.
ஆ சரிங்க.
ஆமாங்கோ, I love this kadai only. என்ன என்ன இதுலாம் நல்லா நைஸாக வருது. என்ன பண்ண போகிற
இதோ சட்னி பண்ணிட்டு
எம்மா? தேங்காய் சட்னியா? காஞ்ச மிளகா போடு.
ஆமாம், காஞ்ச மிளகா தான்.
பச்சை மிளகாவோட காஞ்ச மிளகா நல்லாயிருக்கும். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆ
ஏற்கனவே ஃபேன் அழுக்காகுது எண்ணெய் போட்டு. ரெண்டு தோசை. இந்த கடை வந்ததுலேருந்து எனக்கு தோசை சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கு எனக்கு. அப்போலாம் தோசைனால எனக்கு கடுப்பாக இருக்கும் எனக்கு. அப்படியே மொத்த மொத்தையாக மொத்த மொத்தையாக வரும். ஏ எலும்பி வாயின் எங்க ஏ வர மாட்டேங்குது, எலும்பு மாட்டேங்குது சைடில்.
வருங்க, எடுங்க. வெயிட் பண்ணு.
ஏதோ ஃபோன் வருது. எலும்பி வா. இது என்னது?
கடாயோட வருது.
கடாயோட வருது. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஸ்பெஷல் தோசை. இது ஹோட்டலில் போனால் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வாங்கிடுவாங்க. சட்னி அடிச்சு ஒரு தோசை கூட சட்னி அடிச்சு. இது என்ன கஷ் திக்காக இருக்கட்டுமா தண்ணி இருக்கட்டும்?
உங்களுக்கு நீங்கள் உங்கள்
உனக்கு திக்காக இருந்தால் பிடிக்கும், எனக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். சரி, அப்போ திக்காவே தோசை எடுத்துட்றேன். மாமா தங்கம் ரெண்டாவது தோசை எனக்கு போதும். ஒரு தோசை வாய் சும்மா துண்டுட்டேன் நான். சட்னி மட்டும் கொஞ்சம் வச்சு விட்டு கலங்கண்ணா.
அப்போ ஒன்றும் பண்ண தேவை, அப்படி தாளிக்க கூட தேவையில்லை. தாளிச்சா அது வேறு மாதிரி இருக்கும். எண்ணெயே வேண்டான்றேன். இதுலேயும் எண்ணெய் இல்லை, இதுலேயும் எண்ணெய் இல்லை, அவ்வளோதான். அப்பாடி வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி கட்டி சட்னியும் தோசையும். தோசை ஒன்றும் செம்ம இருக்குது பாருங்கள், பேப்பர் ரோஸ்ட் மாதிரி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். மாய் இன்னும் ஒரு தோசை, ஒரு தோசை நல்லா இருக்கு. ரெண்டு தோசை மூணு தோசை சொல்லுங்க, பத்து தோசை கூட சாப்பிடலாம், அவ்வளோ மெலிசாக இருக்குது. ஓகே, thank you. நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை கட்டி சட்னி. உங்கள் வீட்டில் என்ன சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வீட்டிலலாம் ஆட்டுக்கால் பாயாலாம் இருக்கும். என்ஜாய் என்ஜாய், ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கொண்டு போக போகிறது ஒன்றும் கிடையாது. இருக்கிறதையும் சாப்பிட்டு ஹாப்பியாக இருக்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நிறைய இருக்கைகள் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க.
வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா காமராஜர் அரங்கத்தில் இருக்கிறோம். எங்களுடைய அன்பு நண்பர்
அத்தாடி அண்ணனை பார்த்ததுல எப்படி கொண்டு சந்தோஷம் தருவா. இன்னைக்கு அண்ணா வந்து
வாழ வைத்த தெய்வங்களுக்கு அன்பு தமிழ் மக்களுக்காக வணக்கம். வணக்கம் மக்களே, நல்லா இருக்கு. அன்பு இதயத்திற்கு எப்பயுமே நாங்களாம் தலை வணக்கம்.
Thank you. வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட். நம்ம சிஸ்டர் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. வந்தோடனே தம்பியை கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. Bye sir, thank you. Bye சொல்லுங்க. பாய் பாய். நேரம் தம்பி பாய்.
தம்பியை ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக வாங்க ஒரு நாள்.
கண்டிப்பா வரேன்.
அண்ணா கமலண்ணா சிஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நீங்கள் பெரிய ஃபேன் எங்கள் ஒய்ஃபு கடலோர கவிதைகள் வந்து.
அப்படியே.
Thank you.
మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయె.